கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உன் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் அப்பா. இந்த வளாகம் முழுவதும் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இருக்கிற வீடுகளிலே ஆண்டவரே இந்த ரத்தம் அடையாளமாக இருக்கும் என்று சொன்னீரப்பா. Lord Jesus, we praise you, praise you. We sprinkle your precious blood in each and every house of your children, Father. Thank you, Lord. Thank you, Lord. Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பிராணநாதன் என்னில் வைத்ததாம் அன்பினை தியானிக்கும் போதெல்லாம் கண்ணீர் பெருகுதே. அன்பின் சொரூபனாய் ஆருயிர் நேசனாய் நீசதூசி என்னை நேசிக்கலானீரே. அன்பின் சொரூபனாய் ஆருயிர் நேசனாய் நீசதூசி என்னை நேசிக்கலானீரே. என் இயேசுவே நான் உம்முடையவள், நீர் என் சொந்தம் என்றென்றுமாய். ஆவியாத்மா சரீரம் பலியாய் படைத்திட்டேன், ஏற்றுக்கொள்வீர். நேசர் கரத்தினில் தீமை ஏதும் உண்டோ? யாதும் என் நன்மைக்கே என்பதை அறிகுவேன். ஜுவாலிக்கும் அக்கினியோ பெருக்கான வெள்ளமோ பட்சிக்க விட்டிடீர், அமிழ்த்தவும் பார்த்திடீர். ஜுவாலிக்கும் அக்கினியோ பெருக்கான வெள்ளமோ பட்சிக்க விட்டிடீர், அமிழ்த்தவும் பார்த்திடீர். என் இயேசுவே நான் உம்முடையவர், நீர் என் சொந்தம் என்றென்றுமாய். ஆவியாத்மா சரீரம் பலியாய் படைத்திட்டேன், ஏற்றுக்கொள்வீர். ஏசாயா 22வது அதிகாரம் 12வது வசனம். Let's turn our Bibles to Isaiah chapter 22 and verse 12. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்திலே அழவும் புலம்பவும் மொட்டையிடவும் இரட்டுடுத்தவும் கட்டளையிட்டார். See, God commands us sometimes to go in for weeping. That is the time of seeking the Lord with mourning and fasting. <clears throat> பிரசங்கிலே நம்ம வாசிக்கிறோம். We read in Ecclesiastes 3 and verse 4. And there is a time to weep and there is a time to laugh. அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 126:5, if you read, சங்கீதம் 126:5, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். நம்ம ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கையிலே நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு நிச்சயமாக கண்ணீரின் நாட்கள், போராட்டத்தின் நாட்கள் நமக்கு இருக்கும். எல்லாமே எப்பயுமே it will not be all the time laughter, it will not be all the time weeping. That's why Bible says, weeping may endure for a night, but joy cometh in the morning. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் என்று நம்ம பார்க்கிறோம். அதனால தான் சங்கீதம் 30:11 பார்க்கிறோம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். எத்தனையோ கட்டுகள் இருக்கிறது. ஆனால் அந்த கட்டுகளின் எல்லாம் நம்ம படாமல், இந்த உலகத்தின் கட்டுகளில், பிசாசின் கட்டுகளில், இதிலிருந்தெல்லாம் கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி அந்த கட்டுகளில் இருக்கும் பொழுதுதான் நம்மளால் வேதத்தை வாசிக்க முடியாது, சரியாக ஜெபிக்க முடியாது, ஆண்டவருடைய தொடர்பில் இருக்க முடியாத அளவுக்கு அநேக கட்டுகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அதனால தான் நம்ம பார்க்குறோம், பாவக்கட்டுகள் என்று சொல்லி பார்க்குறோம், அக்கிரமத்தின் கட்டுகள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட கட்டுகளின் வழியாக தேவனை தேட முடியாமல் இருக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமா தேவனை புலம்பலோடும் கண்ணீரோடும் ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம அதை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நம்ம வந்து தேடும் பொழுது அந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சங்கீதம் 30:7 சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு, கர்த்தாவே உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர், உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவன் ஆனேன். எப்பொழுது தேவன் தம்முடைய முகத்தை மறைப்பார்னா, பாவம் நமக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. நம்ம ஜெபம் செய்யாம இருந்தாலே அதுவே பாவம் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதனால தான் இங்கே பார்க்குறோம், நான் குழியில் இறங்குகையில் என் ரத்தத்தால் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உம் சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும், கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். ஸோ அந்த மாதிரி ஆண்டவரை தேட முடியாத சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் வரும்பொழுது அதில் இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்கள்லேருந்து விடுதலை கொடுங்க, நான் உம்முடைய சமூகத்தை தேட எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் இதில் அவர் சங்கீதக்காரர் செய்யறது அதுதான். கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். நம்ம சிலர்கிட்ட சில ஹெல்ப்பெல்லாம் கேட்போம், அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம when you go down, நம்ம வந்து கெஞ்சி ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லும் பொழுது எப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து சரி செஞ்சிடலாம், இவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க மனதில் இறங்குவாங்க. அது மாதிரி இங்கே கர்த்தர்கிட்ட கெஞ்சும் பொழுது கர்த்தர் வந்து இரக்கம் இல்லாதவரே கிடையாது. அதனால தான் நம்ம அந்த லூக்கா 18 வாசிக்கும் பொழுது அநீதியுள்ள நியாயாதிபதி எப்படின்னா அவனுக்கு தேவனுக்கும் பயப்படாதவன், மனுஷரையும் மதிக்க மாட்டான். அப்படிப்பட்டவளுக்கு பட்ட ஒரு நியாயாதிபதியே என்ன சொல்றான், இவள் அடிக்கடி என்னை தொந்தரவு செய்யாதபடிக்கு இவளுக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அதனால நம்ம ஒருவேளை பாவத்தின் வாழ்க்கை அப்படிலாம் இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய முகத்தை நமக்கு மறைத்து விடுவார். அதனால தான் அவர் சொல்றாரு, நீர் உம்முடைய முகத்தை மறைத்து கொண்ட போதும் நான் கலங்கினவனானேன் என்று சொல்லி எனக்கு செவி கொடும் ஆண்டவரே. இந்த மாதிரி நம்ம சங்கீதக்காரன் எப்படி ஜெபித்தார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஜெபங்களை நம்ம ஏறெடுக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்ம கண்ணீரோடு விதைக்கும் பொழுது தேவன் அதை கம்பீரமாக அறுக்கும்படி செய்வார். ஆத்துமாக்களுக்காக கண்ணீரோடு நம்ம விதைக்கும் பொழுது நிச்சயமாகவே இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நம்ம அந்த அறுத்த அருகில கொண்டு வரும் பொழுது அவங்க ரட்சிக்கப்படும் பொழுது உண்மையாகவே அந்த கண்ணீர் வந்து களிப்பாக தேவன் மாற்றி தருவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். போரடிக்கிறவன் நம்பிக்கையோடே போரடிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரை விதைக்கும் பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவரே, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே, ஆண்டவரே, ஜெபத்திலே, ஆண்டவரே, உபவாசத்திலே, ஆண்டவரே, உம்மை தேடுகிற காரியங்களிலே கர்த்தாவே, பாவத்தை விட்டு விலகுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தாவே உமக்கு பயந்து கண்ணீரோடு நாங்கள் ஆண்டவரை விதைக்கவும், கம்பீரத்தோடு ஆண்டவரை அறுவடை செய்யவும், உம்முடைய கிருபையினால மகிழ்ச்சி என்னும் இடைக்கட்டினால நாங்கள் கட்டப்படவும் நீர் உதவி செய்யும். இப்பொழுதும் கண்ணீரோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எந்த பிரச்சனை அவங்களை ஆண்டவரே அப்பா ஆண்டவரை நெருக்கினாலும் அதிலிருந்து நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டருளி என்னை விசாலத்திலே வைத்தார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நெருக்கத்திலிருந்து விடுவித்து விசாலத்திலே கொண்டு வந்து அவர்களை மகிழச் செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.